வாங்க ராஜா.
பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, ஆனந்தம் பெருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ரொட்டேரியன்களே, திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மத்தியான நேரம் பட்டிமன்றம் நடத்தினா இப்படி தான் இருக்கும். அதுவும் பிரியாணி சாப்பிட்ட பிறகு இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். நான் முதலையே SKR சுரேஷ்கிட்ட சொன்னேன், ஐயா இது சிரமம் ஐயா, எங்கே அவர் ரொம்ப சிரமம், எல்லாரும் தூங்கி வழிவாங்க என்ன. அதெல்லாம் ஒன்றுமில்லை, நாங்கள் ரொம்ப விழிப்பாக இருப்போம், ஆனந்தத்தை பற்றி பேசுவோம்னு சொல்லிட்டு எங்களெல்லாம் கூட்டு வந்தார்.
அது இந்நேரம் ஆனந்தமாக தானே இருக்கும்.
ஆனந்தத்தை பற்றி பேசுங்கன்னா அந்த அம்மா சச்சிதானந்தத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கு. இது ஆனந்தம் சொன்னாலே கேட்க மாட்டேங்குது. இதில் அதை விட பெருசு ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப எளிமையானது. இன்னைக்கு நானும் பேராசிரியர் ராஜாராம் ஐயாவும் ஒரே மாதிரி வேஷ்டி, கரை வச்ச வேட்டி கட்டியிருக்கோம். நான் வேணா நீங்கள் திரும்பி பாருங்க. இது ரெண்டு பேரும் எல்லாருமே சேர்ந்து ஒரு பட்டிமன்றம் நாகர்கோவிலுக்கு போனோம். அங்கே பெற்ற வேட்டி
எனக்கு மட்டும் தரமாட்டேன்ட்டாங்க.
ஐயாவுக்கு ஜரிகை கரை வேட்டி, இந்த கரை கிடையாது. அங்க பெண் பேச்சாளர்களுக்கு காட்டன் புடவை கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு இதே கவிதா ஜவஹர் சொன்னது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. எத்தனையோ ஊர்ல பேச போறேன்னே, இங்க தானே இது கிடைச்சிருக்கு. சச்சித் ஆனந்தம். ஒரு காட்டன் புடவையில கிளியரா முடிஞ்சது. இதுக்கு எதுக்கு லாசாரா கதை, ஜானகிராம கதை? அது வாங்கும்போது ஒரு சிலிர்ப்பு வந்துச்சே, அந்த சிலிர்ப்பு எங்கேயும் கிடையாது, கைதட்டல்ல கூட வரல. முடியும் போது நீங்க நாகர்கோயில ஞாபகமா வச்சுக்கோங்க, உடனே இவங்க அடிக்கடி கூப்பிடுங்க, அப்பப்ப புடவை கொடுங்க, ஏம்மா இப்படி கிளம்பி இருக்கீங்க, இது ரொம்ப கஷ்டங்க. அவங்க நீங்கள் இறைவனாக மாற வேண்டுமா, கொடுத்து பாருங்கள், எங்களுக்கு என்ன பிரச்சனை, கடவுள் இருக்கிற கடவுள் இருக்கட்டும், நாங்கள் மனுஷனாவே இருக்கோம், நீங்க கொடுங்க. 20 தொகுதியில ஒரு தொகுதிக்கு தான் இடைத்தேர்தல்னு 19 தொகுதி நொந்து கிடக்கான். ஜனநாயக கடமை ஆற்ற முடியலேன்ற வருத்தமா இல்ல, கொடுக்கும் போறது வாய்ப்பு கிடைக்காம போச்சு.
அதனால அந்த ஒரு தொகுதியும் இப்ப நடத்தாதுன்னு சொல்றான். அது வேற வச்சுக்கோங்க.
அதுவும் கையில கிடைச்சது நழுவி போயிரும் போல.